தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் 6 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ராஜன் இணைப்பில் உள்ளார். ராஜன், இந்த விபத்து எப்படி நேரிட்டது, மேலும் எத்தனை பேர் காயமடைந்திருக்கிறார்கள், விவரங்கள் என்ன?
அதாவது கிருஷ்ணவேணி, தென்காசி மாவட்டம் திருமங்கலம் கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையில், அதாவது தென்காசியிலிருந்து கடையநல்லூர் செல்லும் பாதை சாலையில் உள்ள இடைகால் என்ற பகுதியில் வந்து தென்காசி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் நோக்கி சென்ற தனியார் பேருந்தும், அதுபோல் அங்கிருந்து எதிரே வந்த தனியார் பேருந்தும், இரண்டு பேருந்துகளும் வந்து நேருக்கு நேர் பயங்கர மோதலின் காரணமாக இதில் வந்து 50க்கும் மேற்பட்டோர் வந்து படுகாயங்கள் அடைந்து தற்போது தென்காசி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தற்போது பெண்கள் உட்பட 6 பேர் சம்பவ இடத்திலே உயிரிழந்ததாக முதற்கட்ட தகவல் கிடைத்துள்ளது. மேலும் இன்னும் பலருக்கு வந்து பல்வேறு சேதங்கள் ஏற்பட்டு அவர்கள் வந்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தற்போது 20க்கும் மேற்பட்ட 108 ஆம்புலன்ஸ்கள் மூலம் வந்து தற்போது சமூக ஆர்வலர்களும் மற்றும் பொதுமக்களும் சேர்ந்து அந்த காயமடைந்தவர்கள் வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்தி உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் அதாவது வந்து மேகமூட்டங்கள் மற்றும் வந்து சாரல் மழை பெய்து கொண்டிருந்ததால் இரண்டு பேருந்துகளும் வந்து அதிவேகமாக வந்ததால் நேருக்கு நேர் மோதியை கொண்ட சம்பவம் வந்து தென்காசி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்னும் வரக்கூடிய நேரங்களில் வந்து உயிரிழப்புகள் வந்து கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காயமடைந்தவர்கள் அனைத்துமே வந்து கை, கால், தலை உள்ளிட்ட பகுதிகளில் வந்து பல்வேறு சேதங்கள் வந்து இந்த உறுப்புகளில் வந்து பல்வேறு அந்த முறிவுகள், கால் முறிவுகள் உள்ளிட்ட சேதங்கள் வந்து ஏற்பட்டுள்ளது. அவர்கள் வந்து தீவிர அவசர சிகிச்சை பிரிவில் வந்து அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஒரு சில நபர்கள் வந்து திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைப்பதற்கான அந்த ஏற்பாடுகளும் வந்து தற்போது நடைபெற்று வருகிறது. தற்போது இந்த மருத்துவமனை முழுவதுமே வந்து ஒரு சோகமான ஒரு சூழல் நிலவி வருகிறது. இந்த பேருந்துகளை வந்து அப்புறப்படுத்தும் பணிகள் வந்து ஜேசிபி இயந்திரம் மூலமாக அந்த போக்குவரத்து இடையூறு இல்லாத அளவிற்கு அந்த பேருந்துகளை வந்து அப்புறப்படுத்தும் பணிகளும் வந்து காவல்துறையினர் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது இந்த அதிகாலையில் இந்த காலை வேளையில் வந்து இந்த திருமங்கலம் கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையில் இந்த விபத்து ஏற்பட்ட சம்பவம் வந்து தென்காசி மாவட்டத்தில் வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்னும் வரக்கூடிய நேரங்களில் வந்து அந்த ஈடுபாடுகளில் சிக்கியவர்கள் வந்து இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து இன்னும் உயிரிழப்புகள் அதிகரிக்கக்கூடும் என மருத்துவமனை தகவல் வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணவேணி.
தென்காசியில் 2 தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் 6 பேர் இதுவரை உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் பலர் படுகாயமடைந்திருக்கின்றனர். இது தொடர்பான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜன்.